ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு வெரைட்டியான sprouts veg biryani செய்யலாம். வெஜ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: sprouts ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு டம்ளர் ரைஸு கழுவி ஊற வச்சுருக்கேன், மூணு வெங்காயம், புதினா இலை, ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, ஸ்டார் அனசி. ஒரு குக்கரில் நாலு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். மூணு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்து வதக்கி விட்டோன்னா சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குங்க, அதனால் கொஞ்சம் மூடி போட்டு மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் போட்டு விட்டேன் நான், ரொம்ப கெட்டியாக இருந்தது. ஓகே, இப்போ நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒன்றரை டம்ளர் sprouts, மிக்சடு ஸ்ப்ரவுட்ஸுங்க இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. புதினா இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. மஞ்சள் கால் ஸ்பூன் மஞ்சள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு டம்ளர் ரைஸு ஒன்றரை டம்ளர் ஸ்ப்ரவுட்ஸுக்கு சேர்த்து நான் செவன் டம்ளர்ஸ் வாட்டர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க ரைஸை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி தழை மேலே தூவி விட்டுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி நாலு விசில் வச்சு எடுத்தோன்னா நம்மளோட sprouts veg biryani ரெடி. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. sprouts வச்சு நம்ம இப்படியும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe.